அசைவம் சாப்பிட்டு விட்டு கோயிலுக்கு போகலாமா என்று கேட்கிறார்கள். ம்? கேள்வியிலேயே தப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரியுது அல்லவா?
ஆமா ஆமா
அதுக்கு என்ன பதில்? இந்த கேள்வியிலே தப்பு இருக்க வச்சு தான் கோயிலுக்கு போகலாமான்னு கேட்குறான்.
ஆமா
இதில் தப்பு இருக்க வச்சு தானே கேட்குறான் கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அசைவம் சாப்பிட்டு.
ஆமா. இறைவன் வாழுற இடம் கோயிலில் மட்டும்தான் இருக்கிறான் இறைவன். நமக்குள்ள நமக்கு நம்மளுக்குள்ள இறைவன் இல்லை, கோயிலில் மட்டும்தான் வாழ்றான். அப்ப நமக்குள்ள வந்து இறைவன் இல்லாததால நம்ம கோயிலுக்கு போகும்போது சுத்தமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. கடவுள் வந்து உள்ளுக்குள்ளவே இருக்காரு. நீங்க அந்த கடவுளோட வச்சுக்கிட்டு தான் உள்ளுக்குள்ள அந்த சாப்பாடையும் சாப்பிட்றீங்க, எல்லாத்தையும் எல்லா சாப்பாடையும் சாப்பிட்றீங்க. அப்ப வந்து கோயில்ல மட்டும் தனித்து வந்து இருக்குதா அப்படின்னா, கோவில் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு புனித சென்டர், அது புனிதமான ஒரு இடம். அது குறைஞ்சபட்சம் அதுக்கு அங்க போகும்போது நீங்க வந்து ஒரு தூய்மையா இருக்கணும் இல்லையா? மற்ற இடங்கள்ல தூய்மையா இருக்க முடியறது இல்லை. பல நேரங்கள்ல நம்ம வந்து தூய்மையான வாழ்க்கையோ தூய்மையான எண்ணங்களையோ தூய்மையான ஒரு செயல்பாடுகளையோ கொண்டு கொண்டு இருக்கக்கூடிய மனிதர்களா நாம இல்லை. அப்படி இப்படி இருக்கிற பட்சத்துல கோயிலுக்கு போகும்போதாவது, ஏன்னா அது ஒரு சென்டர், அது ஆன்மீக சென்டர். அது வந்து ஒரு பக்தியை வளர்க்குறதுக்கோ இல்லை வந்து நிறைய வந்து தத்துவார்த்தமான இல்லை அது வந்து கலாச்சார ரீதியா எப்படி வேணாலும் இருக்கலாம், மத ரீதியா எப்படி வேணாலும் இருக்கலாம். அது அது ஒரு எல்லாத்தையும் உள்ளடக்கிய, அதாவது மதம் மதம் சம்மந்தப்பட்டதா இருக்கும், அது கலாச்சாரம் சம்மந்தப்பட்டதா இருக்கும், இல்லை இறைவன் சம்மந்தப்பட்டதா இருக்கும். இதெல்லாம் உள்ளடக்கினாதான் ஒரு கோவிலோ ஒரு ம ஒரு சர்ச்சோ அல்லது ஒரு மசூதியோ. இப்போ மற்ற மதங்கள்ல வந்து அது அது வந்து பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் அதை சாப்பிட்டுட்டு கூட நீங்கள் அதுக்குள்ளே போகலாம். ஆனால் நம்மளுடைய கலாச்சார கட்டமைப்பின் பிரகாரம், கலாச்சார அமைப்பின் பிரகாரம் மது அருந்திவிட்டு அல்லது வந்து மாமிசம் கொண்டு விட்டு கோவில்களுக்கு செல்லக்கூடாது. காரணம் என்னவென்றால் என்ன அப்படின்னா, நம்ம அங்க பயன்படுத்துகிற பொருள்கள், அதாவது கோயிலுக்குள்ள பயன்படுத்துகிற பொருள்கள் எல்லாமே வந்து திவ்யமான பொருள்களை தான் பயன்படுத்தி அதை ஒரு திவ்ய திவ்ய சென்டராகவே திவ்ய தேசமாகவே நம்ம வந்து அதை ஆதிகாலத்திலிருந்தே நம்ம அதை வச்சுக்கிட்டு வரோம், கடைபிடிச்சிட்டு வரோம். அப்ப அதுக்குள்ள போகும்போது நம்மளுடைய நாட்டின் கலாச்சார பிரகாரம் இதை மற்ற மதத்தோட நீங்க கம்பேர் பண்ணக்கூடாது. இந்த விஷயத்த சில விஷயங்களை கம்பேர் பண்ணுங்க, சில விஷயங்களை அதை கம்பாரிசமா போகக்கூடாது. ஏன்னா அது வந்து நம்ம நாட்டுல உருவான ஒரு மதங்கள் கிடையாது. மற்ற மதங்கள்லாம் ஒரு அது கிறிஸ்தவமா இருக்கட்டும் அல்லது இஸ்லாமியமா இருக்கட்டும், அது நம்ம நாட்டுல உருவான மதம் கிடையாது. அது வேறொரு நாட்டில் உருவான மதம். அந்த மதத்தை இங்க தழுவி தழுவிட்டாங்க. அந்த மதத்தை அவங்க தழுவிட்டதால அவங்க அந்த கலாச்சார பிரகாரம் அது போறாங்க. அது போகட்டும், பரவாயில்ல, அது அவங்க விருப்பம். அது அதுல நாம வந்து தலையிடக்கூடாது. ஆனா நம்ம நாட்டுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு இல்லையா, நம்ம நாட்டுக்குன்னு ஒரு விதிமுறை இருக்கு இல்லையா, அந்த விதிமுறையின் அடிப்படையில அந்த கலாச்சார கலாச்சார கட்டமைப்பின் அடிப்படையில இது மாதிரியான அதாவது ஒழுங்கீனமான செயல்களை செய்துவிட்டு நம்ம கோயிலுக்கு போகக்கூடாது. ஒரு கேள்வி கூட கேட்டாங்க சாய் தர்மா டிவில இருந்து, உடலுறவு கொண்டு விட்டு கோயிலுக்கு போகலாமான்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. உடலுறவு கொண்டு விட்டு ஏன் கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு. அப்படிலாம் வந்து அதுதான் ஒழுங்கீனமான செயல்கள். உடலுறவு என்பது ஒழுங்கீனமான செயல் எப்படி நீங்க சொல்றீங்கன்னு கேள்வி கேள்வி வரும் உடனே. என் கணவன் கணவன் மனைவி இருந்து விட்டு அப்படி கோயிலுக்கு போகக்கூடாது, இருந்து விட்டு நேர கோயிலுக்கு போக வேண்டாம், குளிச்சுட்டு போங்க, அவ்வளவுதான் நம்ம சொல்றோம். அதே மாதிரி மாமிச உணவு கொண்டுட்டீங்கன்னா அந்த உணவு உடலிலிருந்து ஜீரணமாகிறதுக்கே மூன்று நாட்கள் ஆகும். அப்போ மூன்று நாளைக்கு முன்னாடியே நீங்க கோயிலுக்கு போறத நிப்பாட்டிட்டு மூணு நாளைக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு அதை முழுமையா ஜீரணம் பண்ணி அதை வந்து கழிவா வெளியில போனதுக்கு அப்புறம் நீங்க கோயிலுக்கு போகலாம். கோயில்ல வந்து ஒரு சில விஞ்ஞான அமைப்புகள் உண்டு. இதை நீங்க அடிப்படையா அதை தெரிஞ்சுக்கணும். விஞ்ஞான கட்டமைப்பு உண்டு. என்னன்னா, இந்த பிரபஞ்ச சக்தியை இழுத்து வைத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆற்றலை அங்கே உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் கோவில்ல. இது வந்து ஆதிகால கோவில்ல மட்டும்தான் இது நடக்கும். இப்ப புதுசு புதுசா கோயில் கட்டுறாங்க, மாரியாத்தா கோயில் கட்டிருப்பாங்க, விநாயகர் கோயில் கட்டிருப்பாங்க. இது மாதிரியான புதிதாக புதிதாக கட்டுற கோயில்கள் தான் அந்த மாதிரியான ஒரு விஞ்ஞானம் ஒரு கட்டமைப்பு கிடையாது. அப்படி ஒரு விஞ்ஞானத்தை உருவாக்குகிற ஆற்றல் கூட இன்னைக்கு உள்ளவங்களுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல நமக்கு. ஆனா ஆதி காலத்துல இந்த மாதிரியான ஒரு விஞ்ஞானத்தை அமைத்து வைத்தவர்கள் நம்மளுடைய முன்னோர்களான ரிஷிகள், ஞானிகள், சித்தர்கள். இவங்க தான் வந்து இது மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க வந்து பண்ணி வச்சிருக்காங்க. பிரபஞ்ச ஆற்றலை இழுத்து வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் தான் கோவில். அதனாலதான் அந்த கோவில்ல அந்த விமானம் சொல்லி ஒன்று இருக்கும். கோவில் அதாவது கருவறைக்கு மேல ஒரு விமானம் அப்படி கூர்மையா இருக்கும். அந்த கூர்மைக்கு மேல ஒரு கலசம் ஒன்று வச்சிருப்பாங்க. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, ஆகாயத்தில் இருக்கக்கூடிய சக்தியை இழுத்து உள்வாங்கி அந்த உள்வாங்கப்பட்ட சக்தி அந்த சிலையின் மேல விழுகிற மாதிரி வச்சிருப்பாங்க. அப்ப நீங்க போய் அந்த இடத்துல போய் நின்ன உடனே உங்களுக்கு அந்த சக்தி பரிமாறுற மாதிரி வச்சு செஞ்சு வச்சிருப்பாங்க. இப்ப அந்த சக்தியை நீங்க உள்வாங்கணும்னா நீங்க கண்டதை தின்னுட்டு போனீங்கன்னா உள்வாங்க முடியாது. கண்டதை தின்னுட்டு போனீங்கன்னா உள்வாங்க முடியாது. அப்ப நீங்க தூய்மையா உள்ள போகணும். சில ஆடைகள் கூட, அதாவது ரொம்ப கச்சா புச்சான்னு ஆடைகள் கூட உடுத்திட்டு போகக்கூடாது. தூய்மையான ஆடையா இருக்கணும். வெள்ளை, அதாவது வந்து மென்மையான ஆடையாக இருப்பது மிக மிக அவசியம். ஆஹ் வெள்ளை ஆடை கூட உடுத்திட்டு போகணும். ஆண்களா இருந்தா வெள்ளை ஆடை, பெண்களா இருந்தா கொஞ்சம் ரொம்ப டார்க், அதாவது கருப்பு கருப்பு மாதிரியான ஆடைகள் கூட உடுத்திட்டு கோயிலுக்குள்ள போகக்கூடாது. அப்ப அந்த மாதிரி ஆடைகளை உடுத்திட்டு போனீங்கன்னா கூட அந்த மாதிரியான சக்திகள் உங்களை மேல உங்க மேல பாயிறதுக்கு தடையா இருக்கு. தோசைலாம் ஒண்ணும் கிடையாது அதுல. அப்ப நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க அப்படின்னா சும்மா போய் வெறுமனே போயிட்டு வர்றதுக்கு போயிட்டு வர்றதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. வெறும் ட்ரெஸ் மாட்டிக்கிட்டு நகை போட்டுக்கிட்டு கச்சா முச்சான்னு நீங்க அங்க போயிட்டு வர்றதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது வந்து உண்மையானதா இருக்கணும், தூய்மையானதா இருக்கணும். ஒரு கல்யாணத்துக்கு ஒருத்தர் என்னை வந்து கூப்பிட்டுருக்காரு அப்படின்னா கல்யாணம் எத்தனை மணிக்கு? ஏழரை ஒன்பதா? நான் ஒன்பதரை மணிக்கு தான் கல்யாணத்துக்கு போவேன்னு போறவங்களா இருக்கிறாங்க. என்ன பண்ண போறோம், போய் சாப்பிட்டு மையெழுதிட்டு வர போறதுக்கு நான் காலகாலத்திலே போகணுமா?
அப்படின்ற மனநிலைகள் தான் இன்னைக்கு இருக்கிற பல மனிதர்கள் இருக்கிறாங்க. அப்படி கிடையாது. அது கல்யாணத்துக்கு எதுக்கு பத்திரிக்கை வைக்கிறாங்க? நம்மள நம்மளுடைய பிள்ளைங்களை வந்து அவங்க ஆசீர்வதிப்பாங்க. நம்ம பிள்ளைங்களோட இவங்க பெரியவங்க, ஏன்னா இவங்களும் நிறைய பிள்ளை குட்டி பெற்றுக்கிட்டவங்க, நல்லது கெட்டதை அனுபவிச்சவங்க. அதனால இவங்க கல்யாணத்துக்கு வந்தாங்கன்னா நம்ம நம்ம குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த ஆசையை நம்ம குழந்தைய வந்து நல்ல நிலைக்கு எடுத்துட்டு போவோன்ற நம்பி தான் உங்களுக்கு வந்து பத்திரிக்கை வைக்கிறாங்க. ஆனா நீங்க என்ன செய்றீங்க? அந்த நேரத்துக்கு போகாம இந்த காலம் கடந்து போய் இப்போ சும்மா வெறுமனே போட்டோ பிடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு மொய் எழுதிட்டு வந்துடுறீங்க. மொய் எழுதிட்டு போறதுக்காக கல்யாணத்துக்கு கூப்பிடுறாங்க அவங்க. கல்யாணத்துக்கு போறதனுடைய அடிப்படை காரணம் ஆசீர்வதிக்கிறது, ஆசீர்வதிக்கணும். அப்ப ஆசீர்வதிக்கணும்னா அதுக்குண்டான மனக்கட்டமைப்பை உங்களுக்குள்ள உருவாக்கிக்கணும். மனக்கட்டமைப்பை உருவாக்கணும். ஒருத்தர் ஆசீர்வாதம் பண்றது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. தூய மனம் இருக்கணும், பரந்த மனம் இருக்கணும், திறந்த மனம் இருக்கணும். அப்பதான் ஒருத்தர் நீ நல்லா இருப்பா அப்படின்னு சொல்ல முடியும். எல்லாராலையும் நல்லா இருக்குன்னு சொல்லிட முடியாது. அப்ப அந்த மனக்கட்டமைப்பை உங்களுக்குள்ள உருவாக்கிக்கிட்டு தான் நீங்க கல்யாணத்துக்கு போய் அந்த மணமக்களை ஆசீர்வதிக்க வேண்டும். அதே மாதிரிதான் ஒரு கோயிலுக்குள்ள போறீங்கன்னா அதுக்குண்டான சில அடிப்படை விதிகள், அடிப்படை விதிகளை, அடிப்படை கட்டமைப்புகளை உங்களுக்குள் நீங்கள் உருவாக்கி கொண்டுதான் கோயிலுக்கு போகணும். இதுதான் அடிப்படை விதி. மற்றபடி நீங்க கவிச்சு துண்டு போனா கூட சாமி ஏன் நீ கவிச்சு துண்டு வந்தேன்னு கேட்க போறது இல்லை. அது உங்களுக்கு அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த விஞ்ஞானம் உங்களுக்கு வேலை செய்யாது. இப்ப வந்து ஒரு மருந்து சாப்பிட்டுட்டீங்க, மருந்து சாப்பிட்டீங்கன்னா இது இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருப்பார். சர்க்கரை வியாதிக்காரருக்கு இவ்வளவு மருந்து டோஸ் சொல்லி இந்த சர்க்கரை வியாதியோட அடிப்படையில இவ்வளவு இந்த மாதிரியா டோஸ் போடுங்கன்னு சொல்லி மாத்திரை எழுதி கொடுக்குறாரு. அந்த மாத்திரையை சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு ரெண்டு லட்டை தூக்கி வாய்க்குள்ள போட்டோம்னா அப்ப அந்த மாத்திரை சாப்பிட்றதோடைய பலன் என்ன இருக்கு? பலன் என்ன இருக்கு? லட்டு போய் அந்த அந்த மாத்திரையுடைய அந்த வீரியத்தை குறைச்சிருதா? வேஸ்டா. இப்ப மாத்திரை சாப்பிடுறது வேஸ்ட்டு. லட்டு சாப்பிட்டதுனால சந்தோஷமா வேணா இருக்கும். சல்லு லட்டு சாப்பிடும்போது சந்தோஷமா இருக்கும். ஆனா மாத்திரை சாப்பிட்டது வேஸ்டா போச்சே. அதே மாதிரிதான் கோயிலுக்குள்ள போறோம் அப்படின்னா கோயிலுக்குள்ள போறதுக்குன்னு சில அடிப்படை விதிகள் இதெல்லாம் வந்து, ஏன்னா அங்க சில விஞ்ஞான அமைப்புகள் உண்டு. அதாவது நான் சொல்ற பழங்கால கோவில்கள், பழங்கால கல்லு கட்டடமா கட்டி வச்சிருப்பாங்க பாருங்க. பெரிய பெரிய கோபுரம், பெரிய பெரிய மதில் சுவர்கள், நிறைய உள்ள போனா சிலைங்க, இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. இப்ப எல்லாம் வந்து கோவில்னா எல்லாமே கோவில் நினைச்சிருப்பாங்க, அப்படி கிடையாது. இது வந்து சில ஊர்கள்ல அதிகமா இருக்கும் இந்த மாதிரி கோவிலுங்க. சில ஊர்கள்ல அந்த மாதிரி கோவிலே இருக்காது, கொஞ்சம் தூரம் போய் தான் அந்த மாதிரி கோயிலுக்கு போக முடியும் நம்ம. சில கிராமங்கள்ல அந்த மாதிரி கோவில்லாம் இருக்காது. புதுசா உருவான கிராமங்கள்ல அந்த மாதிரி கோவில் இருக்காது. ஆதிகால கிராமங்கள்ல அந்த மாதிரி கோவில் இருக்கும், கல் கட்டடம் உள்ள கோயில்கள் இருக்கும். அந்த மாதிரி கோயில்கள்ல இது மாதிரியான சக்திகள் அங்க உறிஞ்சப்பட்டு உங்களுக்காக, இந்த மக்களுக்காக இதுதான் சொல்றது.
அருணகிரிநாதருடைய பாடல் சொன்னேன் இல்லையா, முக்தனா மா மாறனை பெரும் வாழ்வில் முற்றிய சேவக தருள்வாயே அப்படின்னு. எதுக்காக அவர் பாடினாரு? இந்த மக்களுக்காக பாடினார். அப்பர் எதுக்காக எதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டாரு? கோயில் கோயிலா போனார். இந்த மக்களுக்காக கோயில் இந்த மக்களுக்காக அவர் பாடுபட்டார். மக்கள் நல்வழியில வரணும், நல்ல எண்ணங்கள் உருவாகணும், தூய பக்தி செய்யணும்ன்றதுக்காக அவர் இவ்வளவு கஷ்டப்பட்டார். அது மாதிரி ஒவ்வொரு மகான்களுமே இந்த மனித சமூகத்துக்காக தான் கஷ்டப்பட்டு இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய வாழ்க்கையவே இதுக்கு அர்ப்பணிச்சுட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்ப அவங்கள அவங்களுக்காகவாவது அதை நீங்க உங்களுக்கு பக்தி கூட வேண்டாம், உங்களுக்கு நீங்க கடவுளை கூட நம்பிக்கை நம்பிக்கை நீங்க கடவுளை கூட நீங்க நம்ப நம்ப வேண்டாம். நீங்க அந்த மாதிரியான இடங்களுக்கு போகும்போதாவது இந்த மாதிரி தூய்மையான மனத்தோட போங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து தங்களுடைய வாழ்க்கையவே அர்ப்பணிச்சு இது மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க நமக்காக, மனித சமூகத்துக்காக. அப்ப அவங்களுடைய தியாக உணர்வுக்காகவாவது இந்த மாதிரியான விஷயங்களை நாம கொஞ்சம் முன்னெடுக்கணும், கடைபிடிக்கணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். சொல்லு.